Hi guys, welcome to channel. நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா காளான் போயிட்டு இருக்கோம். போயிட்டு கண்டினியூ பண்ணுறாங்க guys. Guys பார்த்தீங்கன்னா அதான் நம்ம வந்து பஸ் ஸ்டாப்பு, இங்கே தான் பஸ் ஏறுவோம். இப்போ காளாங்கடை அங்கே இருக்கு guys. இங்கே தான் போய் காளாங்கடை போகிறோம் guys.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பஸ் ஏற பக்கத்தில் வந்துட்டு இதான் இருக்க போகிறேன் காளாங்கடை. அதான் நம்ம காளாங்கடை guys. இங்கே தான் காளாங்கடை போகிறோம். பாருங்க guys, கெஸ்ட் வராங்க இல்ல, கெஸ்ட் வராங்க. இவன் தான் நம்ம வந்து தலைவன், இவன் தான் நம்ம டீமுக்கு தலைவன் guys. இவன் பார்த்தீங்கன்னா காதல் மன்னன் இவர் சரிங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா பையன் guys. நம்ம ரெகுலர் கடை guys தான் சரிங்களா? அப்படியே ஒரு டீமாக பேஜ் guys, நம்ம டீமாக பேஜ். இந்த மாதிரி இவ்வளோ தான் நம்ம கெஸ்ட்டு.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இவன் நம்ம கெஸ்ட்டு.
இவருதான் எங்க டீம் ஆப்ப கடை.
இதான் பார்த்தீங்கன்னா நம்ம காளாங்கடை. காளாங்கடைக்கு வந்தாச்சு guys. இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு காளான்னு சொல்லியிருக்கோம். காளான் சாப்பிட்டு கிளம்புவோம் guys. பார்த்தீங்கன்னா கடையில் அப்படி நல்லா கூட்டம் நல்லா இருக்கும். எப்போவுமே கடையில் அந்த கடையில் வந்து எப்போவுமே கூட்டம் இருக்கும் guys. ஆமாம் guys, அவளுக்கு காதல் பண்ண எப்போவுமே ஃபோன் பேசிட்டு தான் இருப்பாப்புல. இவாள் வந்து ஆப்ப கடை இவாள் பேர். வீரனூரில் ஆப்ப கடைன்னு கேட்டால் பேர் சொல்லுவாப்புல. இவள் வந்து யார் தெரியும்னா டாரஸு இவர் பேர். ஆமாம் ஆமாம், ரைட்டு ரைட்டு. வணக்கத்தை போடுங்க டாரஸு. Right right. எந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அங்காளம்மன் கோயிலுக்கு வர ரோடு. கோயில் பார்த்தீங்கன்னா இதாக இருக்கு guys. இதான் நம்ம கோயில், இதான் நம்ம கோயில். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காளான் கடை. நம்ம ரெகுலராக சாப்பிட்ற கடை guys. பார்த்தீங்கன்னா பசங்க டீமோட நிற்கும், சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுவாங்க guys. பார்த்தீங்கன்னா நம்ம காளான் தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும் guys. நம்ம ரெகுலர் கடை தான். நீங்கள் தான் மறக்காம ட்ரை பண்ணுங்க guys. ஸ்ரீபெரும்புதூர் இருந்தீங்கன்னா. Bye guys.
என்ன ஏன்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா? நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
சாப்பாடு எப்படி சாப்பிடுவாங்க guys? சாப்பாடு அருமையாக சாப்பிடுவாங்க guys. பாருங்க உறிஞ்சிருவாங்க guys சட்டை.
guys, நம்ம சேனலில் புதுசாக பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் guys. காமெடிஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து அருமையான வீடியோஸ் வரும் guys.
என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?